இப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நல்லா போராடணும், ஜெயிக்கணும், கடினமாக உழைக்கணும்னா நமக்கு பாராட்டுகள் ரொம்ப தேவை. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மேட்ச் நடக்குது, அல்ல ஆஸ்திரேலியாவுக்கும் மேட்ச் நடக்குன்னு வைங்க. ஸ்டேடியத்தில் யாருமே இல்லைன்னா அந்த போட்டி வந்து அவ்வளோ ஆர்வமாக அவங்க உழைப்பாங்களா? அப்போ அதுவே ஸ்டேடியத்தில் நிறைய பேர் இருக்கும்போது, அதில் கொஞ்சம் பேர் இருந்தால் அவங்களுக்கே சோர்வாக இருக்கும், விளையாடுறவங்களுக்கே சோர்வாக இருக்கும். அதுவே நிறைய பேர் இருந்தால் இன்னும் உற்சாகமாக இருக்கும். அப்புறம் மற்றவங்க நம்மளை கவனிக்கிறாங்க, நம்ம விளையாடுறத மற்றவங்க கவனிக்கிறாங்க, பாராட்டுறாங்க, அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க, நம்ம ஜெயிக்கணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு கடினமாக உழைப்பதற்கு, கடினமாக போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் ஆஸ்திரேலியாவுக்கோ அல்லது இந்தியாவுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டு பேர் விளையாடுறாங்க, கால்பந்து போட்டியாக இருக்கலாம், கிரிக்கெட்டாக இருக்கலாம். அதுபோல் தான் நாம் வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா, கடினமாக உழைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நமக்கு பாராட்டுபவர்கள் தேவை. அந்த பாராட்டுகள் தினமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும், தினமும் கேட்கணும். மற்றவங்க பாராட்டுறாங்க, விமர்சிக்கிறாங்க, எதிர்பார்க்கு அந்த ப மற்றவங்க நாலு பேர் நம்மளை எதிர்பார்க்கணும், நாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நாம் எப்படி முயற்சி எதிர்பார்க்குறோமோ அதுபோல் நம்மளை எதிர்பார்க்குற நாலு உறவுகளை நம்ம சம்பாதிக்கணும். அவங்ககிட்ட நாம் தினமும் என்ன பண்ணுறோன்னு காட்டணும். அதுபோல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு நாம் தெரிஞ்சுக்கணும், அவங்களையும் நம்ம பாராட்டணும். நமக்கு பாராட்டுகள் வேணும்னா நீ பாராட்டுகளை பிறரை பாராட்டு, அப்போ உனக்கு பாராட்டு தானாக வரும். நீ உனக்கு மட்டும் பாராட்டு வேணும், நீ யாரையும் பாராட்ட மாட்ட அப்படின்னா அப்போ வந்து உனக்கு படிப்படியாக பாராட்டுகள் கிடைக்காம போயிடும். அதனால் பாராட்டுகள் தான் நமது கடின உழைப்புக்கு காரணமாக இருக்குது. கடினமாக உழைச்சா நமக்கு பாராட்டுகள் கிடைக்கும், பாராட்டு கிடைச்சா கடினமாக உழைப்போம். அதனால் அதே நேரத்தில் நம்ம நம்ம வந்து என்ன பண்ணோம், ஏ யாருமே இல்லாத கடையில் டீ ஆற்றுற மாதிரி அப்படியே ஆற்றாமல் இருக்கிற நாலு பேர் இருக்கிறாங்களா, ஸ்டேடியத்தில் நிறைய பேர் இருக்கணும், நம்மளை கவனிக்கணும், அங்கே விளையாடணும். யாருமே இல்லாத ஸ்டேடியத்தில் விளையாடக்கூடாது. யாருமே இல்லாத ஸ்டேடியத்தில் நம்ம விளையாடக்கூடாது. நிறைய பேர் இருக்கிற ஒரு ஸ்டேடியத்தில் நம்ம வந்து நம்ம விளையாடணும், நிறைய பேர் கவனிக்கணும். அதுபோல் அது அப்போ தான் நம்மளால் கடினமாக உழைக்க முடியும். நம்ம தினமும் வந்து நாம் என்ன பண்ணுறோங்கிறது மற்றவங்களுக்கு தெரியணும். நம்மளால் மற்றவங்களால் நம்ம பேசப்பட வேண்டும், கைதட்டப்பட வேண்டும், விமர்சிக்கப்பட வேண்டும். நமது குறைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும், டெய்லி கற்றுக்கணும். தப்பு பண் நம்ம பண்ணுற தப்பு அல்லது எப்போ வரவேற்பு கிடைக்கிது, ஏன் வரவேற்பு கிடைச்சிது, எதனால் நம்ம வந்து பாராட்டுறாங்க, எதனால் நம்மளை கண்டுக்கலை இன்னைக்கு, நாம் என்ன என்ன தப்பு பண்ணோம், இப்படி நமக்கு அந்த மாதிரியான ஒரு சூழலில் நம்ம இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் கடினமாக உழைப்பதற்கு ரொம்ப அடிப்படையான தேவை என்னது? பாராட்டுகள். நமது பார்வையாளர்களோடு நாம் நேரடி தொடர்பு இருக்க வேண்டும். நாம் பிறரையும் பாராட்டணும், பிறரும் நம்மை பாராட்ட வேண்டும். அந்த பாராட்டுகள், விமர்சனம், நம்மை பற்றி பேசுகிற ஒரு உலகம். நம்மளை பற்றி யாருமே கண்டுக்கலை அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். நாமளும் இந்த உலகத்தில் முக்கியமான ஆள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வை தர்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். நம்மளையும் நாலு பேர் கவனிக்கிறாங்க, பேசுகிறாங்க, நம்ம செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுகிறது, நம்மிடமிருந்து அடுத்து என்ன அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்து இந்த இந்த டேரக்டர் என்ன படத்தை விட போகிறாரு, இவ்வளோ காலம் ஆச்சு, அடுத்த படம் ஏன் வர்றதுக்கு இவ்வளோ லேட்டு, ரொம்ப வெயிட்டிங்கை ரொம்ப எதிர்பார்க்குறோம் சார் உங்கள்கிட்ட இருந்து அடுத்த படத்தை அப்படிங்கும்போது அந்த எதிர் அப்படி அந்த மாதிரி இருக்கணும். நீ நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு ஜவுளி கடையாக அடுத்து என்ன ஜ புதுசாக என்ன த என்ன கொண்டு வந்திருக்கீங்க, அந்த மாதிரி எந்த தொழில்லையும் சரி ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்கணும். நம்மளை எதிர்பார்க்குறாங்க நாலு பேர் அப்படிங்கிற மாதிரி. என்ன சார் கடையை பூட்டிகிட்டு போயிட்டீங்க, மூணு நாளாக லீவ் விட்டீங்க, நான் டெய்லி வந்து வந்து போய் ஏமாந்து போனேன், உங்கள் கடையில் சாப்பிட்டு நான் பழகிட்டேன், அந்த மாதிரி இருக்கணும் ஒரு எதிர்பார்ப்பு. அது மாதிரி ஒரு எதிர்பார்ப்புக்குள்ளே இருந்தால் நம்ம கடினமாக உழைப்பதற்கு இதெல்லாம் ரொம்ப தேவையாக இருக்குது. நம்மளை சுற்றி அப்போ தான் நம்ம கனெக்ட் ஆகிறோம். கடினமாக உழைப்பு கடினமான உழைப்பை வந்து நம்ம சுற்றத்தாரோடு நம்ம எப்படி தொடர்புபடுத்திக்கணும். தொடர்புபடுத்திச்சா தான் அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கும், அந்த கரண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். கடினமாக உழைப்பதற்கான அந்த வேகம், ஒரு சோர்வே இல்லாமல் நம்மளால் உழைக்கணும் அப்படின்னா, நேரத்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இந்த பாராட்டுகள்லாம் தேவை. பாராட்டுகள் அது மாதிரி நாமளும் நமக்கு எப்படி பார்வையாளர்கள் தேவையோ அதுபோல் மற்றவங்களுக்கு நாம் பார்வையாளராக இருந்து மற்றவங்களோட செயல்பாடுகளையும் நம்ம வந்து பாராட்டணும். நமக்கு ம நாம் வந்து மற்றவங்களுடைய பார்வையில் நாம் ஒரு பார்வையாளர், நமக்கு அவங்க பார்வையாளர். அதனால் நமக்கும் பாராட்டு, பிறரை பாராட்டுகிற கடமை இருக்குது, நமக்கும் பாராட்டு தேவைப்படுகிறது. பாராட்டு அல்லது விமர்சனம் அல்லது நாம் பேசப்பட வேண்டும். அது குறையோ நிறையோ நாம் பேசப்பட வேண்டும். இது இருந்தால் தான் நம்மளால் கடினமாக உழைக்க முடியும். இது இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே எனக்கு யாரும் என்ன என்ன வந்து புகழ வேண்டிய அவசியமே இல்லை, பாராட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நான் யார்கிட்டேருந்து எதையும் எதிர்பார்க்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களால் தொடர்ந்து கடினமாக உழைக்க முடியாது. சோம்பேறியாக தான் இருப்பீங்க.